ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய உறுப்பினர்கள் எல்லோருமே பிழைகளை செஞ்ச அத்தனை பேருக்கும் மன்னிப்பு கொடுத்துட்டும் இனிமேல் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் இருப்போம் இப்படி கம்பீரமாக சொன்னார்கள்.
தலைமையோடும் கட்சியோடும் இனி பிணக்கில்லாமல் பயணிப்பது என்கிற தீர்மானம், அந்த தீர்மானத்தை உறுதிமொழியாக எழுத்திலே தந்திருக்கிறோம். பேராளருக்கு முன்னாலே சத்திய வாக்காக பையத்தாக செய்திருக்கிறோம்.
இப்படி சொல்லி ஒரு மாதம் கழிவதற்கு முன்னதே கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஒன்றை பேசுகிறார்.
අවුරුදු දෙකකින් පාර්ලිමේන්තු කල් දාගන්න පුළුවන් නම්, නැත්නම් දුර කාලය වැඩි කරගන්න පුළුවන් නම්, ආ, ඒක සැපයි නේද? මේක ඇවිල්ලා හරියට ඇලඩින් පාන ගනින්, පාන ගන්න මාව ගනින්.
கட்சியினுடைய பிரதி தலைவர் ஹெச் எம் எம் ஹரீஸ் ஒன்றை பேசுகிறார்.
ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஆறு வருடம் என்று ஒரு இடத்தில், ஒரு இடத்தில் ஐந்து வருடம் என்றும் இருக்கின்ற அந்த சர்ச்சையை கூட அடுத்த சந்ததிக்கு விட்டு வைக்க கூடாது என்பதற்காக அவசரமாக.
அவர்கள் செய்த சத்தியத்தையும் அவர்கள் கம்பீரமாக பேசிய வார்த்தைகளையும் மீண்டும் அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்ற பதிவு. டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அரசாங்கத்தின் கீழ் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றத்திலே ஒரு பட்டியலை வெளியிட்டு பேசியிருந்தார்.
මේකේ සමහර මන්ත්‍රීවරුන්ට දීලා තිනවා මිලියන සීයක්. ෆයිසල් කාසිම් මැතිතුමාට මිලියන සීයයි, හාරිස් මැතිතුමාට මිලියන සීයයි, ඉෂාක් රහ්මාන් මැතිතුමාට මිලියන සීයයි, රිෂාඩ් බදුදීන් මැතිතුමාට මිලියන අසූහතරයි, සෙයිද් අලි සහිර් මවුලානා මැතිතුමාට මිලියන සීයයි. මේ වගේ ඉතින් දැන් මේ මෙහෙම සලකන්නේ ඇයි දන්නේ නැහැ නේද?
ஒரு பக்கம் தயாசிரி ஜெயசேகர தன்னுடைய அரசியலை ரொம்பவே அழகா அந்த விஷயத்துல மேற்கொண்டிருந்தார். சுமார் பத்தொன்பது பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடத்தில் இருந்து இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை பெற்றிருக்கிறாங்க. அதுல வெறும் ஐந்து பேர் மட்டும்தான் முஸ்லிம்கள், மொத்தமாக பத்தொன்பது பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த முஸ்லிம்கள் ஐந்து பேர்களினுடைய பெயரை மட்டும்தான் தயாசிரி ஜெயசேகர நாடாளுமன்றத்திலே வாசித்தார். ஆனால் சஜித் பிரேமதாசவினுடைய கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்களான ஹர்ஷ டி சில்வா, கயந்த கருணாதிலக, ஜே சி அலவத்துவல போன்றவர்களும் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எடுத்திருந்தாங்க. இப்படி நிதியை எடுக்கிறது ஒன்றும் எந்த குற்றமுமே கிடையாது, அது பொதுவாக வழங்கப்படுகிற விஷயம். ஆனால் நாடாளுமன்றத்திலே இந்த விடயம் பேசப்பட்ட பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அதே இடத்திலேயே எழுந்து நின்று, எங்க எங்க கட்சியில மூணு பேரோட பேரை சொன்னீங்க, நீங்க கட்சியினுடைய தலைமைக்கு தெரியாம நீங்க அப்படி காசை கொடுக்கிறதா இருந்தால் கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அது நடக்கலாம் அப்படின்னு ரொம்ப கவலையாக ரவுஃப் ஹக்கீம் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார்.
මේ පක්ෂ නායකවරුන්ට නොදැනුවත්වම මේ වගේ දේවල් කරනකොට අන්තිමට මන්ත්‍රීවරුන්ටත් අපි විනයානුකූලව පරීක්ෂණය කරන්න වෙයි.
இந்த சம்பவம் நடந்த இரண்டு நாட்களுக்கு பின்னாடி கடந்த மாதம் இருபதாம் திகதி நாடாளுமன்றத்துல ஹெச் எம் எம் ஹரீஸ் இந்த அத்தனை விஷயங்களுக்கும் பதில் கொடுக்கிற விதமாக ஆக்ரோஷமாக பேசியிருந்தார். அந்த காணொலியையும் கொஞ்சம் பாருங்கள்.
அவருடைய பேச்சு ஏதோ அரசிடமிருந்து எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக பணத்தை பெற்றோம் என்ற ஒரு பொருள்கோடல் இன்று ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அம்பாறை மாவட்டத்தில் கடந்த கோவிட் நிலைமை நாட்டின் பொருளாதார பிரச்சினை காரணமாக அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இருந்தது. எனவே நாலு வருடத்துக்கு பின்பு வந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பன்முகப்படுத்த நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக இந்த நாட்டில் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது நிதியை கோரி அந்த நிதியை கொண்டு போய் அந்த மக்களுடன் சேர்ப்பதற்கிடையில் இன்று இந்த விடயம் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக, ஒரு இனவாத விடயமாக இன்று இந்த உயரிய சபையில் பேசப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மக்களுடைய தேவைகளுக்காக, எங்களுடைய மண்ணுடைய தேவைகளுக்காக நாங்கள் யாருடைய காலை மன்றாடியாவது அந்த மக்களுடைய அந்த குறையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இருக்கின்றதை இந்த சபையில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அந்த கேள்வியோடோ அந்த பதிலோடோ இந்த விஷயம் அப்படியே நின்று போகல. இதுக்கு அப்புறமும் தொடர்ந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய முப்பத்தி ஓராவது பேராளர் மாநாடு காத்தான்குடியில நடந்தது. அந்த பேராளர் மாநாட்டில் வச்சு இதுக்கு முன்னாடி கட்சியினுடைய உறுப்பினர்கள் செஞ்ச அத்தனை பிழைகளையும் நாங்க மறந்துட்டோம், இனிமேல் பழையதை பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, அத்தனை பேருக்கும் நாங்க மன்னிப்பு கொடுத்துட்டோம், இனிமேல் கட்சியினுடைய உறுப்பினர்கள் கட்சியோடு இருப்பார்கள், மக்களோடு இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள், நாங்கள் சத்தியம் செய்து விட்டோம் என்று கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அதிரடியாக பேசிய ஒரு காணொலியை நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க.
ஏனென்றால் கட்சி தலைவர்கள் சோரம் போக முடியாது. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அதைத்தான் நானும் சொல்லுவேன். தலைவர்கள் சோரம் போனால் கட்சி அழிந்து போகும். எனவே இந்த தலைமை அதிகாரத்துக்கு அடிபணிகிற தலைமையாக இருக்க மாட்டாது என்ற விஷயத்தை மிக தெளிவாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். அச்சுறுத்தி அடிபணிய வைக்க முடியாது, ஆட்பறித்து அடிபடிக்க வைக்க முடியாது. ஒரு கட்சியை எவ்வாறு கையாளுவது என்பதை நாட்டு தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாட்டு தலைவர்கள் கட்சி தலைவர்கள் இருக்கிற போது அவர்களை துச்சமாக மதிக்கிற போது தலைவர்களும் அவரை துச்சமாகத்தான் மதிப்பார்கள். இந்த விவகாரங்கள் சம்பந்தமாகத்தான் இன்று எங்களுக்குள்ளே நிறைய கேள்விகளும் பிரச்சனைகளும். ஆனால் இவற்றையெல்லாம் நாங்கள் தூக்கி வைத்து விட்டோம். இது எதுவும் இனி நாங்கள் பேசுறது கிடையாது. எல்லோரும் ஒரு உறுதியான சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறோம். தலைமையோடும் கட்சியோடும் இனி பிணக்கில்லாமல் பயணிப்பது என்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை உறுதிமொழியாக எழுத்திலே தந்திருக்கிறோம். பேராளருக்கு முன்னாலே சத்திய வாக்காக பையத்தாக செய்திருக்கிறோம். அதை நாங்கள் செயல்படுத்துவதன் மூலம்தான் இந்த இயக்கத்தை வீரியத்தோடு வாழ வைக்க முடியும்.
சரி, இப்படி சத்தியம் பண்ணிட்டா கட்சியினுடைய தலைவரும் கட்சியினுடைய சிஷ்யர்களும் அது எந்த பதவியில் இருந்தவர்கள் என்றாலும் சரி, பொதுவாக ஒரே நிலைப்பாட்டில் தான் இருப்பார்கள். அப்படி என்றால் கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்கிறாரோ அதே அடிப்படையில் தான் கட்சியினுடைய சிஷ்யர்களும் பேசுவார்கள். கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சிக்கும் கட்சியினுடைய சிஷ்யர்கள் இன்னொரு கட்சிக்கும் ஆதரவு தெரிவிப்பது என்பது எவ்வளவு பெரிய கேள்விக்குறியான விடயம். எனவே அவர்கள் செய்த சத்தியத்துக்குள்ளே ஒருவேளை கட்சியினுடைய தலைவர் நான் சஜித் பிரேமதாச பக்கம் இருக்கிறேன், கட்சியினுடைய சிஷ்யர்கள் நீங்க வேணும்னா ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருங்கன்னு ஒருவேளை அப்படி சத்தியம் பண்ணினாங்களான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த சத்தியம் மறந்துருச்சான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெச் எம் எம் ஹரீஸ் ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்க நல்லவர், வல்லவர், இந்த நாட்டை மீட்ட பீனிக்ஸ் பறவை போன்றவர் என்று புகழாரம் சூடுகின்ற நிலையில அதே ரணில் விக்ரமசிங்க தந்திரமானவர், அவர் ஜனாதிபதி தேர்தலையே இல்லாமல் செய்ய போகிறார், இன்னும் ஒரு வருடத்தை நீடிக்கப் போகிறார் என்று ரவுஃப் ஹக்கீம் சொல்கிறார்.
இன்னும் ஓரிரு மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் ஒற்ற தனியாளாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் குறிப்பாக கிழக்கு மாகாண முஸ்லிம்களுடைய, தமிழ் சமூகத்துடைய, சிங்கள சமூகத்துடைய அபிவிருத்திக்காக இன்று பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் ராஜபக்ச ஆட்சி முறைமை இருந்தது. கிழக்கு மாகாணம் மாட்டாந்தாய் மனப்பான்மை பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய காலத்தில் இன்று நிமிடத்துக்கு நிமிடம் எங்களுடைய கச்சேரியை நோக்கி இன்று நிதி ஒதுக்கீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மிக சாம்பல் மேட்டிலிருந்து ஒரு பீனிக்ஸ் பறவை வந்தது போன்று இந்த நாட்டில் எல்லோரும் பயந்து ஒளிந்து கொண்டிருந்த பொழுது இந்த நாட்டை பொருளாதாரத்தை மீட்ட ஒரு வீரராக என்று உலகளாவிய பொருளாதார நிபுணர்களாக பார்க்கப்படுகின்றார்.
අර මී වදයකට අතගාපු කෙනෙක් ඇඟිලි ලෙවකන්න නැතුව ඉන්නේ නෑ. ඉතින් ජනාධිපති ධූරයට පත් වුණු කෙනෙක් <laughs> මේ වගේ උප්පරවැට්ට සෝසයා ඉඳීම තමයි මේ රටේ තියෙන ප්‍රශ්නේ. සමහර මන්ත්‍රීවරුන්ට ගිහිල්ලා ගමට යන්න බෑ. ගිහිල්ලා ජනතාවට පිළිතුරු දෙන්න බෑ. ආපහු පාර්ලිමේන්තුවේ පාර්ලිමේන්තුවට එන එක සැකයි. ඒ හින්දා අවුරුදු දෙකකින් පාර්ලිමේන්තු කල් දාගන්න පුළුවන් නම් නැත්තම් ධූර කාලය වැඩි කරගන්න පුළුවන් නම් ඒක සැපයි නේද? ඉතින් එතකොට මේක ඇවිල්ලා ජනාධිපතිතුමයි පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් කීප දෙනෙකුටත් මේක ඇවිල්ලා හරියට ඇලඩින් පාන ගනින් පාන ගන්න මාව ගනින්. ඒකයි වැඩේ. මේක ඇවිල්ලා ඇලඩින් පාන ගනින් පාන ගන්න මාව ගනින් කියන කතාව වගේ කතාවක් තමයි දැන් මේක කරන්නේ.
கட்சித் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் நாடாளுமன்றத்தில் சொன்னது ரணில் விக்ரமசிங்க உடனடியாக ஜனாதிபதி தேர்தலையே பிற்போட பார்க்கிறாரு, எவ்வளோ செப்ப அவங்களுக்கு அப்படின்னு ரொம்ப அழகா பேசியிருந்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுறதுக்காக அந்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைக்கல. அவர் முன்வைச்ச காரணம் எதிர்கால சந்ததிக்கு ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் ஐந்து வருடமா ஆறு வருடமா என்ற சந்தேகம் வந்துவிடக்கூடாது, ஐந்து வருடங்கள் என்ற சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு ரணில் விக்ரமசிங்க செய்தார் என்று அதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரதி தலைவர் ஹெச் எம் எம் ஹரீஸ் சொல்லி இருக்கிறார்.
குறிப்பாக அவர் அரசியலமைப்பு ரீதியில் உள்ள சில சர்ச்சைகளை, குறிப்பாக ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஆறு வருடம் என்று ஒரு இடத்தில், ஒரு இடத்தில் ஐந்து வருடம் என்றும் இருக்கின்ற அந்த சர்ச்சையை கூட அடுத்த சந்ததிக்கு விட்டு வைக்க கூடாது என்பதற்காக அவசரமாக ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் தான் என்ற அரசியலமைப்பு திருத்தத்தை முன்மொழிவதற்கான அமைச்சரவை பத்திரத்தை இன்று அனுமதித்திருக்கின்றார்.
இது ஒன்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸையோ கட்சியினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமையோ இல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெச் எம் எம் ஹரீஸையோ இல்ல அவரினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பயன்படுத்துகின்ற விதம் குறித்தான விமர்சன கதை கிடையாது. இது முற்றுமுழுதாக அவர்கள் செய்த சத்தியத்தின்படி அவர்களினுடைய கட்சி ஒரே பாதையில் இருக்கிறதா என்பதை அவர்கள் மீள்பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ஞாபக பதிவு மட்டும்தான். மக்கள் அவதானமாக இருங்கள், யார் எந்த பக்கம் இருக்கிறார்கள் என்பது தொடர்பிலே. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.